வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே. ரீசெண்ட் டேஸாக டியூஸ்டேயில் மௌன விரதம் இருக்க முடியறதில்ல. இன்டீரியர் ஒர்க் போயிட்டுருக்கனால வர வேலையாட்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம மௌன விரதம் இருந்து ஆக்ஷன் பண்ணுறதுல ஒரு யூஸ்ஃபுல் இருந்தனால சரி ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விரதம் இருக்காமல் இருக்கேன். சுண்டல் வந்து மாமியார் கொஞ்சம் நிறையாவே நைட்டு கொடுத்து விட்டாங்க. அதை ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தா நிறைய இருந்துச்சு. ஸோ கொஞ்சத்தை பாப்பா அவங்களுக்கு பிளாக் சன்னா கறி வச்சுட்டு மீதியை வந்துட்டு மத்தியானம் வடை போட்டுக்கலாம் சாம்பார் சாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பசங்களுக்கு லஞ்சு பார்த்தீங்கன்னா சுண்டல் சாதம், பன்னீர் 65 வச்சுருக்கேன். அது போக ஸ்நாக்ஸுக்கு பாப்பாவே எடுத்து வச்சுட்டா. அச்சு முறுக்கும் தேங்காய் பருப்பையும் எடுத்து வச்சுட்டா. சரி மாவு ஊற்றிற போதே அப்படின்னு சொல்லிட்டு மாவு ஆட்டலான்னு கிரைண்டரில் போட்டுட்டு திரும்பி பார்த்தா பேரதிர்ச்சி வாஷ் பேஷனில் நிறைய பாத்திரம். அதெல்லாம் இனிமேல் க்ளீன் பண்ணி வைக்கணும். ஹஸ்பண்டோட ஒயிட் கிளாத்தெல்லாம் வாஷிங் மிஷினில் போடணும். ஏன்னா நாளைக்கு மறுபடியும் மழை சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு ஃப்ரீயாக இருந்தால் அடுத்த வீடியோ போடுறேன். Thank you friends.